Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். தொண்டரடி பொடியாழ்வார் திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெரிய பெருமாள் அரங்கனை எழுப்பும் விதமாக 10 பாடல்கள் அடங்கிய ஒரு தமிழ் சுப்பிரபாதம் பாடி உள்ளார். அதன் தொகுப்பு தான் திருப்பள்ளி எழுச்சி. அந்த திருப்பள்ளி எழுச்சியின் 4வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாட்டுல அழகான ஒரு முக்கோணம், ஒரு ட்ரையாங்கிள் இருக்கு. ஸ்ரீரங்கநாதன், ஸ்ரீராமன், ஸ்ரீ கிருஷ்ணன் 3 பேரும் அந்த ட்ரையாங்கிளுக்கு 3 முனைகளாக இருக்கிறார்கள். எப்படின்னா, ஒருபுறம் எழுப்பப்படும் பெருமாள் ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டிருக்கும் ரங்கநாதன். அந்த பெருமாளை யாராக அனுபவித்து தொண்டரடி பொடியாழ்வார் இந்த பாட்டில எழுப்புறார்னா, அவனையே ராமனாக கண்டு எழுப்புகிறார். ஏன்னா இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவர் ஏரே, இலங்கையில் உள்ள அரக்கர்களை எல்லாம் அழித்தவனே, விஸ்வாமித்திரருடைய யாகத்தை காத்த அயோத்தியின் கோமானே. அப்ப இதெல்லாம் ராமனுக்குரிய அடையாளங்கள். அடுத்து பொழுது விடிந்ததற்கு அடையாளம் சொல்லணும் இல்லையா? அது டிப்பிக்கலா கிருஷ்ணனுக்கே உரித்தானதாக, மாடு மேய்ப்பதற்கு ஆயர்கள் எல்லாம் புறப்பட்டு விட்டார்கள். மாடு மேய்க்கும் ஆயன்னு சொன்னாலே நமக்கு கிருஷ்ணன் தானே ஞாபகம் வருவான். அப்போ மாடு மேய்க்க ஆயர்கள் புறப்பட்டதை அடையாளமாக சொல்லி ஸ்ரீரங்கநாதனை ராமனாக, அரக்கர்களை அழித்தவன், இலங்கையில் உள்ள அரக்கர்களை அழித்தவன், விஸ்வாமித்திரர் யாகத்தை காத்தவன், அயோத்தியர் கோமான் என்று ரசித்து அரங்கனை எழுப்புகிறார். அப்போ பொழுது விடிந்ததற்கு அடையாளம் கிருஷ்ணனுக்கு ஏத்த மாதிரி மாடு மேய்க்க ஆயர்கள் புறப்பட்டாச்சுன்னார். ராமனாக பெருமாளை கண்டார். எழுப்புவதோ அரங்கத்தம்மானு ரங்கநாதனை எழுப்புகிறார். இப்ப இந்த பாசுரத்தை நாம் அனுபவிப்போமா? திருப்பள்ளி எழுச்சியின் 4வது பாசுரம். உங்கள் மனக்கண்களை திறந்து கொள்ளுங்கள். அற்புதமாக வடதிருக்காவிரி தென் திருக்காவிரி இருபுறமும் காவிரி ஓட, காவிரிக்கு மத்தியிலே ஸ்ரீரங்கநாதன் பள்ளி கொண்டிருக்கிறார். அற்புதமாக பாயும் நீர் அரங்கம் தன்னுள் பாம்பனை பள்ளி கொண்ட மாயனார் திருநன்மார்வும் மரகத உருவும் தோளும் தூய தாமரை கண்களும் துவரிதழ் பவளவாயும் ஆயசீர் முடியும் தேசும் அடியரோர்க்கு அகலலாமே என்னும்படி வலது திருக்கரத்தை தலைக்கு அணையாக வைத்துக் கொண்டிருக்கார். இடது திருக்கரத்தை திருவடியை நோக்கி நீட்டிக் கொண்டிருக்கிறார். அப்படியே நம்மை எல்லாம் கட்டாட்சித்துக் கொண்டு திருவரங்கநாதன் கண் வளர்ந்து இருக்கிறார். தொண்டரடி பொடியாழ்வார் பெருமாள் முன்னாடி போய் நிற்கிறார். பார்த்தா தன்னுடைய தோள்களிலே பை மாட்டின்னு இருக்கார், பூக்கூடை. அந்த பூக்கூடைக்குள்ளே புஷ்ப மாலை, துளசி மாலை எல்லாம் இருக்கு. திருப்பள்ளி எழுச்சி பாட போறார். அந்த தொண்டர் அடிப்பொடி ஆழ்வாருக்கு அடிப்பொடிகளாக நாமும் அவரை பின்தொடர்ந்து அப்படியே ஸ்ரீரங்கத்துல திருமண தூண்கள் என்னும் 2 தூண்களுக்கு மத்தியில் நாமும் போய் நின்று கொள்கிறோம். தொண்டரடி பொடியாழ்வார் 4ஆம் பாசுரம் பாடப்போகிறார். வாருங்கள், அவரை பின்தொடர்ந்து நாமும் இந்த பாசுரத்தை சேவிப்போம். திருப்பள்ளி எழுச்சி 4வது பாசுரம், முக்கோணம் போல் அமைந்த சிறப்பான பாசுரம். மேட்டிள மேதிகள் தளைவிடும் ஆயர்கள் வேய்ங்குழல் ஓசையும் விடை மணி குரலும் ஈட்டிய இசை திசை பரந்தன வயலுள் இரிந்தன சுரும்பினம் இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவர் ஏறே மாமுனி வேள்வியை காத்து அவபிரதம் ஆட்டிய அடுதிரல் அயோத்தியம் அரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்து அருளாயே. மேட்டிள மேதிகள் தலைவிடும் ஆயர்கள் வேய்ங்குழல் ஓசையும் விடைமணிக் குரலும் ஈட்டிய இசை திசை பரந்தன வயலுள் இரிந்தன சுரும்பினம் இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவர் ஏரே மாமுனி வேள்வியை காத்து அவபிரதம் ஆட்டிய அடுதிரல் அயோத்தியம் அரசே அரங்கத்து அம்மா பள்ளி எழுந்தருளாயே என்பது பாசுரம். இப்ப முதல் பாதியில, இந்த பாட்டின் முதல் பாதியில பொழுது விடிந்ததற்கு ரெண்டு அடையாளங்கள் சொல்கிறார் தொண்டரடி பொடியாழ்வார். முதல் அடையாளம் மேட்டு இள மேதிகள். மேட்டுனா உயரமானன்னு அர்த்தம். பொதுவா உயரமானதை மேடுன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப மேட்டுனா உயரமான, இளனா இளமையான, மேதி அப்படின்னா எருமை மாடுன்னு அர்த்தம். மேட்டு இள மேதிகள்னா மேடு நல்ல உயரமாக வளர்ந்திருக்கக்கூடிய, இள நல்லா உயரமா வளர்ந்தாலும் கிழட்டு எருமையா இல்லையா, இளமையாவே இருக்கான். ஏன்னா ஸ்ரீரங்கத்துல திருவரங்கநாதன் அவனுடைய திருமேனி அழகு இதையெல்லாம் அனுபவித்துக் கொண்டே இருப்பதால எரும மாட்டுக்கு கூட வயசாகலையாம். அப்படி ஒரு க்ஷேத்திரத்துல இருந்தோம்னா பகவத் அனுபவம் கிடைக்கும். அதாவது தாத்பரியம் என்னன்னா, ஒரு க்ஷேத்திரத்துல இருந்தா பகவானை அனுபவித்துக் கொண்டு ஆனந்தமாக இளமையாக இருந்து கொண்டே இருக்கலாம். அதனால மேட்டு நல்ல உயரமா வளர்ந்துருத்து, ஆனா ரொம்ப இளமையாகவே கண்ணுக்குட்டி போல இளமையாகவும் இருக்கு. அப்ப இளமையில கண்ணுக்குட்டி போல இருக்கு, அளவுல நல்ல உயர்ந்து வயசான மாடு அளவுக்கு நல்ல உயரமாவும் வளர்ந்திருக்கு. அதான் மேட்டு இள மேதிகள். கற்றுக்கரவைன்னு திருப்பாவையில இது ஆண்டாள் சொல்லி இருக்கிறாள், அது அங்க பார்த்துப்போம். ஆகையினால உயரமான இளமையான மேதிகள் என்னும் எருமை மாடுகள், அவற்றை தலை விடும் ஆயர்கள். தலைனா கட்டி போடுறது, தலைனா கட்டுன்னு அர்த்தம். தலை விடும்னா கட்டவிழ்த்து விடும்னு அர்த்தம். அதாவது காத்தால எரும மாடு மேய வேண்டும் என்பதற்காக தலை விடும், கட்டை அவிழ்த்து விடக்கூடிய ஆயர்கள், மாடு மேய்க்கக்கூடிய அந்த இடையர்கள் ஆயர்கள், அவர்கள் புறப்பட்டார்கள் என்பது தாத்பரியம். அப்போ மேட்டு இள மேதிகள், உயரமாக இளமையாக இருக்கும் மேதிகளை, எருமை மாடுகளை தலை விடும், கட்டை அவிழ்த்து விடக்கூடிய ஆயர்கள், இடையர்களாகிய மாடு மேய்ப்பவர்கள் ஆயர்கள் எல்லாம் அவ என்ன பண்றாளாம், வேய்ங்குழல் ஓசையும். வேய் அப்படின்னா மூங்கில்னு அர்த்தம். வேய்ங்குழல் அப்படின்னா அவர்களுடைய மூங்கிலால் செய்யப்பட்ட குழல், புல்லாங்குழல். வேய்ங்குழல் ஓசையும், அந்த குழல் ஓசை கேட்கிறது. ஏன்னா ஆயர்கள் என்ன பண்ணுவாளாம், மாடுகள் எல்லாம் மேய விட்டுட்டு புல்லாங்குழல் ஊதுவாளாம். ஏன்னா அந்த குழலோசையை கேட்க கேட்க அந்த ஆனந்தத்துல மாடெல்லாம் நன்றாக மேயும், நிறைய பால் சுரக்கும். அதனாலதானே கோபாலனான கண்ணபிரானும் மாடு மேய்க்கும் போது குழல் ஊதுகிறான் என்று நாம் பார்க்கிறோம் அல்லவா? அந்த குழலோசை என்பது மாடுகளின் காதுக்கு இனிமையா இருக்கும். அது மட்டும் இல்ல, அதுல நிறைய டோன்லாம் வச்சிருக்கா. ஒரு குறிப்பிட்ட டியூன்ல வாசிச்சா மேய போலான்னு அர்த்தம், வேற டியூன்ல வாசிச்சா மேஞ்சது போறோம் வாங்கோன்னு அர்த்தம், இன்னொரு டியூன்ல வாசிச்சா இந்த ஃபீல்டுல மேஞ்சது போறோம் பக்கத்து நிலத்துக்கு போங்கோன்னு அர்த்தம். அது போல இதெல்லாம் ஒரு செய்கை, ஒரு அறிகுறி போல மாடுகளுக்கு காட்டுவார்கள். அதனால மேட்டிள மேதிகளை அதை அப்படி புரிஞ்சுக்கணும். மேட்டிள மேதிகள் தலைவிடும் ஆயர்கள்னு பாட்டு இருக்கு. மேட்டிள மேதிகளை அவிழ்த்து விடக்கூடிய தலைவிடும் ஆயர்களின் வேங்குழல் ஓசையும், அவர்களுடைய மூங்கிலாலான புல்லாங்குழலின் ஓசையும், அத்தோடு சேர்ந்து விடை மணிக்குரலும். விடை அப்படின்னா எருதுன்னு அர்த்தம். காளமாடு, எருதுக்கு விடைன்னு பேரு. விடை மணிக்குரலும், மணின்னா அந்த எருதுக்கெல்லாம் கழுத்துல ஒரு மணி கட்டி இருப்பார்கள். மணிக்குரல்னா இந்த இடத்துல ஓசைன்னு அர்த்தம். மணிக்குரலும், அந்த எருதுகள்லாம் என்ன பண்றது, அதுகளும் மேய போறது இல்லையா, தலையை ஆட்டி ஆட்டி மேய போகும்போது விடை மணிக்குரலும், அதன் கழுத்தில் கட்டப்பட்டிருக்கும் அந்த மணிகள்லாம் இங்கும் அங்கும் அசைவதாலே மணிக்குரலும், அந்த மணியில் இருந்து ஓசை கேட்கிறது. இப்ப என்னாச்சான், வேங்குழல் ஓசையும் விடை மணிக்குரலும் ஈட்டிய இசை. ஈட்டியன்னா ஒன்று சேர்ந்து கலந்துன்னு அர்த்தம். ஈட்டிய ரெண்டும் கலந்துருத்தான். எந்த ரெண்டு ஒலி கலந்துருத்துனா, ஒரு பக்கம் மேட்டிள மேதிகள் தலைவிடும் ஆயர்கள் வேங்குழல் ஓசையும், அந்த ஆயர்கள் எரும மாட்டை மேய விட்டுட்டு புல்லாங்குழல் ஊதரா, அந்த புல்லாங்குழல் ஓசையும் விடை மணி குரலும். இந்த பக்கம் எருதுகள்லாம் தலையை ஆட்டி ஆட்டின்னு போறது, அதுல மணி ஆடுகிறது, மணியிலேருந்து ஒலி வருது, அந்த மணி ஓசையும் ஈட்டிய கலந்து இசை, அழகான ஒரு இசை போல ஒலிக்கிறதாம். ஏன்னா ஒரு புறம் புல்லாங்குழல், அதுக்கு மணி, அப்போ புல்லாங்குழல்ல இருந்து ஸ்வரம், இந்த மணியிலிருந்து தாளம், காம்பினேஷன் எவ்வளவு அழகா ஒரு பாடலாக இசையாக ஒலிக்கும். அப்ப ஈட்டிய இசை ரெண்டு கலந்து இசையாக ஒலித்து திசை பரந்தன. திசைனா எல்லா திசைகளிலும், பரந்தன இங்கேயும் சின்னரா இடையினர் அகரம் போடணும். அதனால பரந்தன அப்படின்னா எல்லா திசைகளிலும் அந்த இசையானது பரந்தன, பறந்து விட்டன. அந்த இசைகள் அப்படி அந்த புல்லாங்குழல் ஓசையும் மணி ஓசையும் கலந்து அந்த ஈட்டிய இசை கலந்து வந்த அந்த இசையானது எல்லா திசைகளிலும் பறந்து விட்டது. இது பொழுது விடிந்ததற்கான முதல் அடையாளம். அதனால பறந்து விட்டது இல்ல, பறந்து விட்டது, பரவி விட்டது, எங்கும் பரவி இருக்கிறது, இந்த இசை கேட்கிறது. அப்போ பெருமாளே, நீயும் அன்று கிருஷ்ணனாக மாடு மேய்த்தவன் தானே, அங்க மாடு மேய்க்கிறவாள்லாம் புறப்பட்டுட்டா, அவா புல்லாங்குழல் ஊதுகிறார்கள். இன்னொரு பக்கம் அந்த எருதுகள்லாம் தலையை ஆட்டி ஆட்டி மணி ஓசையெல்லாம் கேட்டுன்னு இருக்கு. இந்த சத்தத்தை கேட்டும் அன்று கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்ட வாயனான இந்த கிருஷ்ணனாகிய பெரிய பெருமாள் இன்னும் பள்ளி கொண்டு இருக்கலாமா என்று கேட்கிறார். அடுத்து ரெண்டாவது அடையாளம் என்னன்னா, வயல்கள்ல பார்த்தா வயலுள் இருந்தன சுரும்பினம். வயலுள், வயல்களிலே, ஃபீல்டு, பேடி ஃபீல்டுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த வயல்களிலே இருந்தன, இருந்தனா ரீங்காரம் செய்தனன்னு அர்த்தம். ஒலி எழுப்பின, ரீங்காரம் செய்தன. எது? சுரும்பு இனம். சுரும்புனா வண்டு, இனம்னா கூட்டம், சுரும்பு இனம்னா வண்டு கூட்டங்கள். அப்ப வயலுள், வயலிலே சுரும்பு இனம் கூட்டமாக வண்டுகள் எல்லாம் இருந்தன, ரீங்காரம் செய்தன. அப்ப வண்டுகள்லாம் ரீங்காரம் பண்ண ஆரம்பிச்சுடுத்துனா இதுவும் பொழுது விடிந்ததற்கு அடையாளம் தானே. ஆயர்கள் மாடு மேய்க்க புறப்பட்டு புல்லாங்குழல் ஊதி எருதுகள் கழுத்திலேருந்து மணியோசையும் கலந்து இசையா கேட்கறது. இந்த பக்கம் இன்னொரு இசை, அது வயல்ல பார்த்தா வண்டுகள் ரீங்காரம் செய்கின்றன, அதனால பொழுது விடிந்து விட்டதுன்னு ரெண்டு அடையாளம் சொன்னார். இப்போ படுத்துன்னு இருக்க பெருமாளையே ராமனாக கண்டு, ராமனால் பூஜிக்கப்பட்ட பெருமாள் ரங்கநாதன்கிறது ஒரு புறம் இருந்தாலும் எல்லாரும் அதே பெருமாள் தானே, அதனால ரங்கநாதனையே தாராளமாக ராமனாகவும் அனுபவிக்கலாம், நோ ப்ராப்ளம். அதனால இப்ப ராமனாகவே கண்டு துயில் எழுவாயாக என்று பாசுரத்தின் இரண்டாவது பகுதியை அமைக்கிறார். முதல் பகுதி, முதல் பாதியில அடையாளம் சொல்லியாச்சு. இப்ப பாசுரத்தினுடைய இரண்டாவது ஹாஃப் ராமனே என்று பெரிய பெருமாளை அழைக்கிறார். இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவர் ஏரே. இலங்கையர்னா இலங்கையில் வாழ்ந்த அரக்கர்கள். அந்த இலங்கையர்னா இலங்கையில உள்ள பப்ளிக் இல்ல, இங்க இலங்கையர் என்பதற்கு அரக்கர்கள் என்று பொருள் கொள்ள வேண்டும். அந்த இலங்கையர் குலத்தை, அந்த அரக்கர்களின் கூட்டத்தை, குலம் அப்படின்னா ஒரு பெரிய குரூப்னு அர்த்தம். அந்த இலங்கையர் குலத்தை, இலங்கையில் உள்ள மொத்த அரக்கர்களின் கூட்டத்தை வாட்டிய, வாட்டிய அப்படின்னா அடியோடு அழித்து சாம்பலாக்குறதுன்னு அர்த்தம். ஏன்னா வால்மீகி பகவான் சொல்றார், ராமன் எய்த பானங்கள்லாம் எப்படி இருந்ததாம், தீப்த பாவக சங்காசைகி, ஒளி வீசக்கூடிய நெருப்பு வந்தா எப்படி இருக்குமோ அது போல வந்ததாம். ராவணனே ராமனால் அடிக்கப்பட்டு இரவு முழுவதும் பிரம்மதண்ட பிரகாசானாம் வித்யுத் சதிருஷ வர்ச்சசாம் ஸ்மரன் ராகவ பாணானாம் விவ்யதே ராட்சசேஸ்வரஹா என்று அப்படியே கொள்ளிக்கட்டை போல வரக்கூடிய அந்த ராமபாணத்தை நினைச்சு நினைச்சு அப்பா நெருப்பு மாதிரி வந்து தாக்குறதே அப்படின்னு கலங்கினானாம். அப்போ பானமே நெருப்பு மாதிரினா எதிரியை என்ன பண்ணும், வாட்டி எடுத்துரும். இந்த வாட்டுதல்ங்கிற வார்த்தை எப்ப சொல்லுவோம்னா, வெயில் அடிச்சதுன்னு வச்சுக்கோ, அப்பா வெயில் போட்டு வாட்டி எடுத்துருத்து பாம்போம் அப்படின்னா என்ன அர்த்தம், எரித்து அழித்து மொத்தமா சாம்பலாக்கி ஒருத்தனை சூடு பண்ணா அதுக்கு தான் வாட்டுதல்னு சொல்லுவா. அது போல வாட்டிய இலங்கையர் குலத்தை, இலங்கையில் உள்ள அரக்கர் கூட்டத்தை எல்லாம் வாட்டிய பானங்கள் போட்டு சாம்பலாக ஆக்கிய வரி சிலை. வரினா அழகியன்னு அர்த்தம், சிலைனா வில்லுன்னு அர்த்தம். வரி சிலை, அழகான வில் ஏந்தியவனே. பொதுவா ஷார்ங்க வில்லுன்னு சொல்லுவா. ராமபிரானுக்கு கோதண்டம்னு சொல்லக்கூடிய வழக்கம் இருந்து வருகிறது. ஆனா வியாக்கியானங்களிலே ராமன் கையில் உள்ள வில்லையும் ஷார்ங்கம் என்றே குறிப்பிடுகிறார்கள். அப்ப ரெண்டுல எது கரெக்டுன்னு நமக்கு உடனே எதை பார்த்தாலும் சந்தேகம் வந்துடும். அப்படி இல்லை, ராமன் கையில் உள்ள வில்லை கோதண்டம்னே சொல்லலாம். ஆனா பெருமாள் கையில எந்த வில் பிடிச்சாலுமே அந்த ஷார்ங்கவில் என்ற நித்திய சூரியின் அம்சமாக சொல்வது வழக்கம்ங்கிறதுனால ஷார்ங்கம் என்றும் சொல்லக்கூடிய வழக்கம் தானே வந்துடும். அதனால அந்த ஷார்ங்க வில்லை ஏந்தி கொண்டு ஷார்ங்க பாணியாக வரி சிலை, வரினா அழகிய, சிலைனா வில், வரி சிலை, அழகான ஷார்ங்க வில்லை ஏந்தி கொண்டு நின்ற ராமபிரானே. அது பாருங்க, அதுல இருந்து வந்த அம்பு என்ன பண்ணித்தான் வாட்டிய நெருப்பு போல் எரிக்கிறது. ஆனா வில் எப்படி இருக்கான், வரி சிலை அழகா இருக்கு. அதுல ஒரு பெரிய நுட்பம். அசுரர்கள் அரக்கர்களை பொறுத்தவரை அந்த வில்ல பார்த்தா பயமா இருக்குமா, ஐயோ நெருப்பு போல பானம் வரதேன்னு. ஆனா அடியார்களான நாம் பார்க்கும்போது நம்ம மேல அம்பு மழையா பொழியறார், அன்பு மழை தானே பொழியறார். அதனால அந்த வில்ல பார்த்தா ச்சே எவ்வளவு அழகா வில்ல பிடிச்சுட்டு இருக்கார், நமக்கு அந்த வில்லே ஒரு ஆபரணம் ஆயிடுறது. தீய சக்திகளுக்கு தான் அது ஆயுதமா இருக்கு. அதனாலதான் இங்க ஆழ்வார் என்ன சொல்றார், வாட்டிய நீ அவர்களை வாட்டினாய், எங்களுக்கு வரி சிலை அழகான வில்லாக அப்படி ஷார்ங்க பாணி என்று அந்த ஷார்ங்கம் என்னும் வில்லை ஏந்தி கொண்டு கோதண்ட பாணி என்று கோதண்டத்தை ஏந்தி கொண்டு நீ நிற்கிறாய். அப்படி இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவர் ஏரே, ஏறுனா தலைவர்னு அர்த்தம். வானவர் ஏரே, வானவர்களாகிய தேவர்களின் தலைவனே. ஏன் தேவர்களின் தலைவனேன்னு சொல்லணும்? இலங்கையில உள்ள அரக்கர்களை அழித்த அயோத்தியின் தலைவனேன்னு சொன்னா போதும் இல்லையா? வானவர்களாகிய தேவர்களின் தலைவனேன்னு ஏன் சொல்றார்னா அதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். ராட்சசரை நிரசித்து அனுகூலனான ஸ்ரீ விபீஷணாழ்வானை வைத்தா போலே இந்திரனுடைய அமராவதியை தரிப்பித்து இந்திரனுக்கு ஸ்வர்கலோகத்தையும் கொடுத்தபடி. இந்த ராவணா இருக்கானே அவன் இலங்கையை மட்டும் ஆட்சி பண்ணலையாம், இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் வானவர்களையும் துரத்தி விட்டு அந்த அமராவதி பட்டணமும் என்னதுன்னு சொல்லிட்டு இருந்தானா ராவணன். அப்ப ராவணனை அழித்து இலங்கை ராஜ்யத்தை விபீஷணனுக்கு தந்தது போல தேவலோக அமராவதி பட்டண ராஜ்யத்தை இந்திரனுக்கு ராவன் தான் மீட்டு கொடுத்தானா. அதனாலதான் ராவணவதமானவாறே தேவர்கள் எல்லாம் வானில் கூடி ராமபிரானை துதி செய்தார்கள். அப்போ தேவர்களுக்கும் உதவி செய்து அனுகிரகம் செய்த தலைவன். அப்ப ராவணன் அழிச்சான்னா ராவணன் பூமியை மட்டுமா கஷ்டப்படுத்தினா, தேவர்களையும் கஷ்டப்படுத்தி வச்சிருந்தான். ஏதோ ராவணனை ராமபிரான் அழித்தவாறே இழந்த ராஜ்யத்தை வானவர்கள் பெற்றார்கள். அப்ப அவளுக்கே ராஜ்யத்தை கொடுத்தார்னா வானவர்களுக்கு இவர் தானே தலைவர். அதனாலதான் இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவர் ஏறே, இலங்கையில் கூட்டம் கூட்டமாக இருந்த அரக்கர்களை எரித்து அழித்து சாம்பலாக்கிய அழகான வில் ஏந்திய தேவர்களின் தலைவனே. அடுத்து ராமன் என்ன பண்ணான்னா மாமுனி வேள்வியை காத்து. மாமுனினா ரொம்ப உயர்ந்த முனி. முனி என்றால் பகவானையே யார் தியானம் பண்றாரோ மனநசீலகா முனிஹிம்பா, பெருமாளையே தியானிப்பவருக்கு முனின்னு பேரு. மாமுனினா மிக உயர்ந்த முனி. அவர் யாருன்னா விஸ்வாமித்திர முனிவர். இங்க பெரியவாச்சான் பிள்ளை ரொம்ப சுவைபட ஒரு வியாக்கியானம் பண்ணார். முனிக்கும் மாமுனிக்கும் என்ன வித்தியாசம்னா, இது வியாக்கியானத்தில் நீங்கள் சேவித்து ரசிக்கலாம். தங்கள் காரியத்தை தாங்களே செஞ்சுக்கலாம்னு நினைச்சா வெறும் முனியாம்.
தங்கள் காரியத்தை பகவான் தான் செய்வான்னு அவன் மேல நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இருந்தா மாமுனியாம். ஏன்னா விஸ்வாமித்திரர் அவரே நினைச்சா இந்த யாகத்தை தடுக்க வரக்கூடிய மாரீசன், சுபாகு உள்ளிட்ட அரக்கர்கள் வரான்னா விஸ்வாமித்திரருக்கே அவர்களை அழிக்கக்கூடிய சக்தி உண்டு. ஆனா அவர் ஒரு காரணம் சொன்னார், இந்த யாகம் பண்ணிட்டு இருக்கும்போது நடுவுல நான் கோபப்பட மாட்டேன், அதனால சாபம் கொடுக்க மாட்டேன்னு. வேண்டாம், யாகம் பண்றதுக்கு முன்னாடியே புடி சாபத்தை, மாரீசன் அழிந்து போகட்டும், சுபாகு அழிந்து போகட்டும் அப்படின்னு விஸ்வாமித்திரர் சாபம் கொடுத்தா நடந்துரும். அந்த ஆற்றல் அவருக்கு உண்டு. ஆனா உண்மையான பக்தன் என்ன பண்ணுவானா, நம்மை பார்த்து கொள்ள பகவான் இருக்கிறான், நான் எதுக்கு இப்படி அடுத்தவனுக்கு ஒரு தீங்கிழைக்கணும் அப்படின்னு யார் பகவானையே தனக்கு அடைய வேண்டிய லட்சியமும் பகவான் தான், அடைவிக்கும் வழியும் பகவான் தான், நான் செய்ய வேண்டியது அவனே கதி என்று அவன் திருவடியில உக்கார்ந்து இருக்கிறது தான் யார் நினைச்சுட்டே இருக்காளோ, மனனம் செய்பவர், மனத்தால் சிந்திப்பவருக்கு முனின்னு பேரு. பகவானே எல்லாம் என்று எப்படி எப்போது ஒருவர் சிந்தித்துக் கொண்டிருக்கிறாரோ அவர் மாமுனின்னு அழைக்கப்படுகிறார். அப்போ விஸ்வாமித்திரர் என்ன பண்ணார், என் யாகத்தை ராமன் தான் காத்து தர வேண்டும், அடியன் அவனுடைய தொண்டன், ராமன் தான் நமக்கு தலைவன், அந்த தலைவனே கதின்னு இருந்துட்டாரோ இல்லையோ, அந்த சரணாகதி பக்குவம். அதுதான் நம்ம சரணாகதி சரணாகதினா என்ன சொல்றோம், என்னை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு என்னது இல்ல, பகவானுடையது. அந்த பக்குவம் வந்தா அவளுக்கு மாமுனின்னு பேராம். ஜஸ்ட் பகவான் இருக்கார், அவர் அருளால நான் செய்யறேன்னு பகவானை நினைச்சுட்டு செயல்பட்டா வெறும் முனி. பகவானே எல்லாம் செய்வான் என்பதை உணர்ந்து கொண்டு அவனே கதின்னு இருந்தா அவர் மாமுனி. அப்ப ராமனுடைய உதவியைத்தானே நாடினார், நீ பார்த்து செஞ்சு கொடுன்னு கேட்டார் இல்லையா. இது பெரியவாச்சான் பிள்ளை ரசிச்சு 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 வியாக்கியானம் பண்ண இடம். அதனால மாமுனி, அப்படிப்பட்ட பெரிய முனியான விஸ்வாமித்திரருடைய வேள்வியை காத்து சித்தாசிரமத்திலே விஸ்வாமித்திரர் யாகம் செய்ய 6 இரவுகள் கண் விழித்திருந்து லக்ஷ்மணனோடு சேர்ந்து அவருடைய வேள்வியை காத்து காப்பாற்றி கொடுத்து அவபிரதம் ஆட்டியனர். இந்த அவபிரதம் அப்படின்னா என்னன்னா, ஒரு யாகத்தை பூர்த்தி பண்ணா அவபிருத ஸ்நானம்னு ஒரு ஸ்நானம் பண்ணுவா. சான்ஸ்கிரிட்ல அவபிருத ஸ்நானம்னு பேரு. அவபிருதம்ங்கிறது அந்த யாகம் பூர்த்தியானது என்பதற்கு அடையாளமாக செய்யக்கூடிய ஒரு நீராட்டம் ஸ்நானம், அதுக்கு அவபிருத ஸ்நானம்னு பேரு. அதை பண்ணியாச்சுன்னா யாகம் பூர்த்தியாச்சுன்னு அர்த்தம். ஆட்டிய அப்படின்னா நீராட்டிய, குளிக்க வைத்தன்னு அர்த்தம். அவபிருத ஸ்நானத்தை விஸ்வாமித்திரர் செய்யும்படி செய்தவனே, விஸ்வாமித்திரரை குளிக்க வைத்தவனேன்னு அர்த்தம். அவபிரதம் ஆட்டிய, விஸ்வாமித்திரர் நீராடும்படியாக, அவபிருத ஸ்நானம் கண்டருளும்படியாக செய்த அடுதிரல் அயோத்தியம் அரசே. அடுதிரல், அடுதிரல் அப்படின்னா திரள்னா ஆற்றல், அடுதிரல்னா மிகுந்த ஆற்றல், எதிரிகளை அழிக்கக்கூடிய ஆற்றல். சுபாகுன்னு ஒருத்தன் வந்தான், பானம் போட்டு அழித்தொழித்தான். மாரீச்சன்னு ஒருத்தன் வந்தான், தூக்கி கடல்லையே வீசினான். அப்படிப்பட்ட அடுதிரல் ராமா, உன்னுடைய பானங்களாலே மாரீச்சனையும் சுபாகுவையும் பந்தாடினாயே, அந்த அடுத்திரல் விஸ்வாமித்திரர் யாகத்தை தடை செய்ய யாரெல்லாம் வந்தாலோ அவர்களை அழிக்கக்கூடிய தூக்கி வீசக்கூடிய அடுத்திரல் மிகுந்த ஆற்றல் உடைய அயோத்தி எம் அரசே, அயோத்திக்கு அரசனாக. ஏன் அயோத்தி தான் அந்த காலத்துல இந்த பாரத தேசத்துக்கே தலைநகராக இருந்து அங்கே ராமன் ஆட்சி செய்தான். அப்ப அயோத்தி எம் அரசே, அயோத்திக்கு அரசனாக இருந்து எங்கள் அத்தனை பேரையும் ஆட்சி செய்தவனே. இன்றும் நாம என்ன செய்கிறோம்? நம்மை பொறுத்தவரை ராஜானா அது ராமபிரான் தான். ராஜா ராமன் என்பது அவனுக்குத்தான் பொருந்தும். அப்போ ராம ராஜ்யம்னு கொண்டாடும்படியாக அயோத்தியில் இருந்து எங்களை ஆட்சி செய்த அயோத்தி எம் அரசே என்று அழைக்கிறார். அப்ப இதெல்லாம் ராமனுக்கானதா? இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவர் ஏரே, இலங்கையில் உள்ள அரக்கர் கூட்டங்களை எல்லாம் எரித்து ஒழித்த அழகான வில் ஏந்திய வானவர்களின் தலைவனே, மாமுனி வேள்வியை காத்து மாமுனியான விஸ்வாமித்திரருடைய யாகத்தை ரட்சித்து அவபிரதம் ஆட்டிய அவர் அவபிரத ஸ்நானமும் பண்ணும்படியாக அடுத்திரல் உன்னுடைய மிகுந்த ஆற்றலாலே மாரீச்சன் சுபாகுவையெல்லாம் ஓட ஓட விரட்டிய அழித்த அயோத்தியம் அரசே, அயோத்திக்கு அரசனே, அரங்கத்து அம்மா. அப்படிப்பட்ட பகவான் தான் இப்போது அரங்கத்து அம்மா ஸ்ரீரங்கத்துக்கு தலைவனாக ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கிறாய். ஏன்னா ராமாவதாரம்னா தசவர்ஷ சகசிராணி தசவர்ஷ சதானிச்சன்னு 11,000 வருஷம் ஆட்சி பண்ணிட்டு நீ புறப்பட்டு போயிட்ட. ஆனா ஸ்ரீரங்கத்துல அப்படி இல்லை, கடைசி ஜீவாத்மாவை வைகுண்டம் அழைத்து செல்லும் வரை இங்கிருந்து புறப்பட மாட்டேன் என்ற உறுதியோடு ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டிருக்கிறாயே. அப்போ அந்த ராமாவதாரத்தை விட இந்த ஸ்ரீரங்கநாதனுக்கு தான் ஏற்றம் அதிகம். அப்படிப்பட்ட அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே, உன்னுடைய படுக்கையிலிருந்து நீ எழுந்து எங்களை எல்லாம் கட்டாட்சிக்க வேண்டும். அந்த மாமுனியான விஸ்வாமித்திரர் ராமாயணத்துல சுப்பிரபாதம் பாடிட்டார். கௌசல்யா சுப்ரஜாராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே என்று மாமுனி சுப்பிரபாதம் பாடினாதான் எழுந்துப்பேன்னு சொல்லாத, எங்களை போல மானிடர் சுப்பிரபாதம் பாடினாலும் நீ எழ வேண்டும், அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்று அரங்கனை எழுப்புகிறார். மேட்டிளமேதிகள் தலைவிடும் ஆயர்கள் வெங்குழலோசையும் விடைமணி குரலும் ஈட்டிய இசை திசை பரந்தன வயலுள் இரிந்தன சுரும்பினம் இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவர் ஏரே மாமுனி வேள்வியை காத்து அவபிரதம் ஆட்டிய அடுதிரல் அயோத்தியம் அரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்து அருளாயே. ஆகையினால இந்த மேடு உயரமாகவும் இளமையாகவும் இருக்கக்கூடிய எருமை மாடுகள் அவற்றை கட்டவிழ்த்து விட்ட ஆயர்கள் குழலோசை ஊத, அத்தோடு காளை மாடுகள் தலையாட்ட அந்த மணி ஓசையும் கலந்து இசையாக எல்லா திசையிலும் ஒலிக்கிறது. சோலைகள் வயல்களிலே வண்டுகளெல்லாம் ரீங்காரம் செய்கின்றன. இலங்கையில் உள்ள அரக்கர்களை எல்லாம் அழித்த அழகான வில் ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய தேவர்களின் தலைவனே, விஸ்வாமித்திரருடைய யாகத்தை காத்து அந்த யாகத்தின் பூர்த்தியாக அவபிரத ஸ்நானம் என்ற நீராட்டத்தை அவர் காணும்படியாக செய்த அயோத்திக்கு அரசனே, பெரும் வலிமை ஆற்றல் மிக்கவனே, ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் ரங்கநாதா பள்ளி எழுந்தருளாயே என்று சுப்பிரபாதம் பாடுகிறார். அப்படியே English version. The flute sound of the cow herds rearing buffaloes and the bell sound of bulls are ringing in all directions. Bees are humming in the fields. O the Lord of all gods, who destroyed the demons of Lanka O the king of Ayodhya who protected Vishwamitra's yaga and made him observe Avabrita Snana, O Lord of Srirangam, please wake up and bless us. இனி இதுக்கு அடுத்த பாசுரம் பெருமாளை எப்படி அனுபவித்து எப்படி எழுப்புகிறார். நாளைய பாசுரத்துல மட்டும் ஒரு சின்ன மாற்றம் இருக்கு. அது என்ன சின்ன மாற்றம்? அதை நாளைய பாசுரத்தில் காண்போம். தொண்டரடி பொடியாழ்வார் திருவடிகளே சரணம்.
மேட்டிள மேதிகள் தலைவிடும் மாயர்கள் வேகுழலோசையும் விடைமணி குரலும். மேட்டிள மேதிகள் தலைவிடும் மாயர்கள் வேகுழலோசையும் விடைமணி குரலும் ஈட்டிய இசை திசை பரந்தன வயலுள் எரிந்தன துரும்பினம் இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவரேரே வானவரேரே மாமுனி வேள்வியை காத்து இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவரேரே மாமுனி வேள்வியை காத்து அவபிரதம் ஆட்டிய அடுதிர அயோத்தியம் அரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அவபிரதம் ஆட்டிய அடுதிர அயோத்தியம் அரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. எழுந்தருளாயே பள்ளி எழுந்தருளாயே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. ஏ.